ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதி. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பட்டம் பதவி தரும் புத ஆதித்ய யோகம். இதன் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் அறிவுசார் விஷயங்களின் மூலமாக வாழ்வியலில் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ஆதித்யனும் புதனும். ஆதித்யன்னா சூரியன். பொதுவாக சூரியனோடு எப்போதும் அருகாமையிலேயே சுற்றி கொண்டிருக்கும் கிரகம் தான் புதன். புதன் பகவானுடைய ஒரு விசேஷமான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கற்றல் இல்லாத அறிவை கொடுக்கக்கூடியவர், அனுபவ அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு அவசியமே இல்லாமல் ஒரு துறையில் மிகச்சிறந்த புலமையையும் முன்னேற்றத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய கிரகம் புதன். கண்ணு பார்த்தா கை செய்யும்னு சொல்லுவாங்க சிலருக்கு. அவனுக்கு என்ன, ஒரு நிமிஷத்தில் ஒரு விஷயத்தை கற்றுக்குவாங்க. இந்த கிரகித்தறியும் அறிவு, அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தியாக தரக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் அரசு அதிகாரம் பதவி அந்தஸ்து தரக்கூடிய சூரியனோடு ஒரு சூ குறிப்பிட்ட சில நிலைகளில் இணையும் போது பார்த்திங்கன்னா இந்த புத ஆதித்ய யோகங்கிற அற்புதமான ஒரு யோகம் ஒன்று செயல்படும். மூல நூல்கள் அனைத்திலும் இதற்கு ஒரு விதியைத்தான் சொல்லி வச்சுருக்காங்க. ஒன்று நான்கு எட்டு இந்த ஸ்தானங்கள், ஒன்று நான்கு எட்டு இந்த ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் மட்டும் இருந்து சூரியனும் புதனும் மட்டும் இருந்து இதில் சூரியனோ புதனோ ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் அதுக்கு புத ஆதித்ய யோகம் முதல் தரமானதுன்னு பேர். இதில் சூரியனுக்கு ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீடு ஒன்று, உச்ச வீடு ஒன்று, ஆக மொத்தம் ரெண்டு வீடு தான். புதனுக்கும் அதே மாதிரி தான், ஆட்சி வீடு ஒன்று, ஆட்சி உச்ச மூலத்திரிகோண வீடு ஒன்று. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் மூன்று வீடுகள் வலிமையானவையாக வரும். சூரியனுக்கும் புதனுக்கும் மட்டும் ரெண்டு வீடு தான் வலிமையானதாக வரும், இரண்டே வீடுகள். இப்போ சனியை எடுத்துக்கிட்டிங்கன்னா மகரத்தில் ஆட்சி அடிப்பார், கும்பத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைவார், துலாத்தில் உச்சமடைவார். செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேசம் விருச்சிகம் பவர்ஃபுல்லாகி மகரத்துலேயும் பவர் ஆவார். குரு பகவானும் அதே மாதிரி தான். பஞ்சமகா புருஷர்கள்லேயே இரண்டே வீட்டில் அனைத்து வலிமையும் பெறக்கூடியவர் புதன் மட்டும்தான். அதே மாதிரி ஒற்றை தலைவை தலைமை அப்படிங்கிற அடிப்படையில் வரக்கூடிய சூரியனுக்கும் ஆட்சி மூலத்திரிகோண வீடு ஒன்று, உச்ச வீடு ஒன்று, அவ்வளோதான். ஆக மொத்தம் மேசம், மிதுனம், சிம்மம் மற்றும் கன்னி இந்த நாலு வீடுகளில் தான் இவங்க ரெண்டு பேரில் ஒருவர் ஆட்சி அல்லது உச்சம் அடையும் நிலை ஏற்படும். இது முதல் தரமான அமைப்பு. இந்த அடிப்படையில் உங்களுக்கு மேசம் முதலாவது வீடாக வரும்போது அங்கே லக்னத்தில் சூரியனும் புதனும் இருந்தால் இந்த புத ஆதித்ய யோகம் சிறப்பாக செயல்படும். இதில் மேச லக்னக்காரங்களுக்கு வந்து சூரியன் வந்து பூர்வ புண்ணியாதிபதி.
பூர்வ புண்ணியாதிபதி லக்னத்தில் உச்சம் பெற்று மூன்று ஆறுக்குடைய போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய உபஜயஸ்தானாதிபதியான புதன் லக்னத்திலேயே திக்பலமும் அடையும் போது இது ஒரு முதல் நிலை புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கும். ஜாதகருக்கு அதிகாரம், பதவி, அந்தஸ்து, அறிவுசார் விஷயங்களில் வெற்றி, போட்டிகளில் வெற்றி பெறும் தன்மை போன்றவற்றை வாரி வழங்கும். அதே மாதிரியான அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடம் மேச லக்னத்துக்கு மட்டும்தான் இந்த முதல் இடம் அப்படிங்கிறதுல வரும். அதற்கு அடுத்தது வந்து மேசத்திலேயே இவர்கள் இருக்கும்போது மகர லக்ன ஜாதகர்களுக்கு அது நான்காம் வீடாக வரும். நாலாம் இடத்துல புதனும் சூரியனும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மேசத்தில் இவர்கள் இணைந்திருக்கும் போது புதாதித்ய யோகம் சிறப்பாக செயல்படும். அதுக்கடுத்து அதே வீடு எட்டாம் வீடாக வரக்கூடிய தன்மைங்கிறது கன்னி லக்னக்காரங்களுக்கு வரும். லக்னாதிபதியானவர் எட்டில் மறைந்தாலும் பன்னெண்டு கூடிய உச்ச சூரியனோடு சேர்ந்திருப்பது வெளியூர், வெளிதேசம், வெளிநாடு சென்று அதன் மூலம் ஜாதகர் திறமையினால் முன்னேற்றம், யோக பாக்கியதைகளை அடைவதற்கு உதவும் வீடா இது அமையும். அப்போ இந்த மூன்று லக்னங்களுக்கும் மேசத்தில் சூரியன் புதன் இணைந்திருக்கும் போது புதாதித்ய யோகம் வெகு சிறப்பாக செயல்படும். அதுக்கு அடுத்தபடியாக மிதுனத்தில் சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மிதுனத்தில் சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்காங்க. இந்த வீடு மீன லக்ன ஜாதகர்களுக்கு நான்காம் இடமா வரும். மீன லக்ன ஜாதகர்களுக்கு நான்காம் இடமா வந்து புதாதித்ய யோகத்தை சிறப்புடன் தரக்கூடியதாக இருக்கும். மிதுன லக்ன ஜாதகர்களுக்கு லக்ன வீடாக முதல் வீடாக வந்து லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி, தைரிய வீரிய செயல்திறன் மிக்க சூரியன் மற்றும் புகழ் ஸ்தானாதிபதி லக்னத்தில் வந்து அமர்றாருங்கிற அடிப்படையில் புகழ், கௌரவம், அந்தஸ்து, படிக்காத மேதை என்கின்ற ஒரு உயர்நிலை யோகிதைகள், அறிவுசார் விஷயங்களில் வெற்றி பெறுவது, அறிவுசார் விஷயங்களை வந்து கற்றுக்கொள்வது, புத்தகங்கள் வெளியிடுவது, இசைத்துறை, இயல்துறை, கலைத்துறையில் சாதனையாளர்களாக உருவாவது, புகழ் பெறுவதுங்கிற மாதிரியான அமைப்பை மிதுன லக்னத்துக்கு கொடுக்கும். அதே மாதிரி விருச்சிக லக்ன ஜாதகர்களுக்கு இந்த மிதுனத்தில் சூரியன் புதன் இணைந்திருக்கும் போது எட்டாம் இடத்தில் புதன் சூரியன் இணைவு அப்படிங்கிற அடிப்படையில் மிகச்சிறந்த யோகத்தையும் வெளிநாடு வாழ்க்கையும் அதன் மூலம் பொருளாதார வெற்றியையும் தரும் அமைப்பு. பத்தாம் அதிபதிங்கிற முறையில் அவர் எட்டாம் இடத்துல வலுப்பெறதுனால ரகசியமான தொழில்கள், ரகசிய நடவடிக்கைகள், துப்பறிவாளர்கள், ரகசியங்களை மறைந்திருக்கும் விஷயங்களை கண்டுபிடிப்பதில் ஆராய்ச்சி செய்து பெரும் வெற்றி அடையும் அமைப்பை விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அதே புத ஆதித்ய யோகம் மிதுனத்தில் இருக்கும்போது கொடுக்கும். அடுத்தபடியாக சிம்மத்தில் சூரியனும் புதனும் இணைக்கும் போது இங்கே சூரியன் உச்ச ஆட்சிங்கிற மூல திரிகோண வலுவை பெறுவார், புதன் திக்பலம் அடைவாருங்கிற விசேஷத்தில் சிம்மலக்கணக்காரர்களுக்கு இதர் முதல் நிலை யோகமாக செயல்படும் இந்த புத ஆதித்ய யோகம். அதிகாரம், பதவி, அந்தஸ்து, அரசு வேலை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரியான துறைகளில் வெற்றி அடைவது. இந்த I A S I P S civil services exam, போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறதுக்கு இந்த புத ஆதித்ய யோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அறிவாளிகளை உருவாக்கும் தன்மை புதனுக்கு உண்டு.
சாதாரணமாக கடந்து போய்விட முடியாத அளவுக்கான நுணுக்கமான அறிவாற்றல் கொண்டவர்களை உருவாக்கும் தன்மை புதனுக்கும் சூரியனுக்கும் உண்டு. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா அந்த பவர் இவங்களுக்கு கிடைக்கும். அப்போ சிம்ம லக்னத்துக்கு லக்னத்திலேயே அவர்கள் இணைந்திருக்கும் போது இந்த விதி ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்ன ஜாதகர்களுக்கு இது நான்காம் இடத்தில் புதனும் சூரியனும் இணைந்த நிலையில் வீடு, வாசல், வசதி வாய்ப்பு, சொத்து சுகம் போன்றவற்றை தரும் ஒரு அமைப்பாக போயிடும். ஏன்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கு சூரியனும் சரி புதனும் சரி நல்ல ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள்ங்கிறது ஒரு விசேஷமான அமைப்புங்கிறதுனாலையும், புதனே ரெண்டு ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாகவும் வர்றதுனால நல்ல ஒரு அமைப்பாக ரிஷப லக்ன ஜாதகர்களுக்கு இந்த அமைப்பு வரும். அடுத்தபடியாக சிம்மத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பது மகர லக்ன ஜாதகர்களுக்கு அட்டமஸ்தானத்தில் இணைந்து ஆறு கூடையவனும் எட்டு கூடையவனும் இணைந்து ஆறிலே இருக்கிற எட்டிலே இருக்கிறதுங்கிற போது விபரீத ராஜயோகம், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளியூர் சென்று அதிலேயே நிரந்தர குடியுரிமை பெறுவது, மறைமுகமாக புகழ் பெறுவது, அதன் மூலம் வெற்றி பெறுவது, ரகசியங்களை கண்டுபிடிப்பது, அதன் மூலம் ஆதாயம் அடைவது, திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு, லாட்டரி சீட்டு யோகம், பங்குச்சந்தையில் ஆதாயம் போன்றவை இந்த அமைப்பில் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு மகர லக்னமாக இருக்கீங்க, சூரியனும் புதனும் எட்டாம் இடத்துல இருக்காங்க. சூரிய திசையோ புதன் திசையோ நடக்கும்போது தான் அந்த எதிர்பாராத தனம், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸ் அப்படிம்பாங்க எட்டாம் இடத்தை, திடீர்னு கொடுக்கக்கூடிய ஒரு விதியத்தை புதன் அந்த இடத்துல இருந்தபடி உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து இவங்க ரெண்டு பேரும் வலுப்பெறக்கூடிய வீடு கன்னி. கன்னியில் புதன் உச்சம் பெறுவார், சூரியன் வந்து நட்பு நிலையில் இருப்பார். அப்போ கன்னி லக்ன ஜாதகர்களுக்கு இது ஒரு முதன்மையான யோகமாக செயல்படும். கன்னி லக்ன ஜாதகர்களுக்கு புதனும் சூரியனும் இணைந்த நிலையில் லக்னத்திலே இருக்கும்போது புதன் இங்கே உச்ச வலிமையும் சூரியன் நல்ல நிலைமையும் பெறுவார். இவர்களுக்கு அறிவுசார் விஷயங்கள், உழைப்பினால் மேன்மை, உயர் பதவிகளை அழகு பெருத்து பார்ப்பது, உயர்ந்த பதவிகளிலிருந்து அதன் மூலம் மிகப்பெரிய வெற்றி பெறுவது. இந்த சுந்தர பிச்சை மாதிரியான ஆளுகளுக்கெல்லாம் இந்த மாதிரியான அமைப்பு தான் கன்னியில் புதனும் சூரியனும் இருக்கும்போது ஏற்படக்கூடியது. அறிவுசார் விஷயங்கள்னால வெற்றி பெறுவது, அதன் மூலம் ஆதாயம் அடைவது, பேட்டன் உரிமைங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு அதை நமக்கு சொந்தமாக்கி கொள்வதுங்கிற மாதிரி அமைப்பில் இது வரும். அடுத்து மிதுன லக்ன ஜாதகர்களுக்கு இது நாலாம் இடம் வரும். அப்போ நான்காம் இடத்தில் புதனும் சூரியனும் அப்படிங்கிற வீடு அடிப்படையில் வந்து கல்வி மேன்மை, சொத்துக்கள், வீடு, வாகனம், அது சம்பந்தமான தொழில்கள் செய்வதன் மூலம் யோகங்கள் பெறுவதுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். நிறைய டிராவல் பண்ணுவாங்க, அதனால் ஆதாயம் அடைகிற அமைப்பு மிதுன லக்னத்துக்கு இந்த இடத்துல வரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கும்பலக்ன ஜாதகர்களுக்கு இந்த அமைப்பு வேலை செய்யும். கன்னியில் சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்கும் போது கும்பலக்னமானது எட்டாம் வீடுங்கிற அடிப்படையில் புதாதித்ய யோகத்தை வெளிப்படுத்தும். ரகசிய நடவடிக்கைகள், அதன் மூலம் ஆதாயம், வெளிநாட்டு பிரயாணம், அதன் மூலம் ஆதாயம், திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு. இந்த மகர லக்னம் கும்பலக்னம் ரெண்டுக்குமே சூரியன் புதன் இணைவுங்கிறது சிம்மத்திலோ கன்னியிலோ இருந்தால் சிறப்பு. நார்மலாக சூரியன் இவங்களுக்கு நல்லது பண்ணுற கிரகம் கிடையாது. அந்த நல்லது பண்ண இயலாத நிலையை புதனின் இணைவானது மாற்றும். ஏன்னா மகர லக்னத்துக்கு புதன் பாக்கியாதிபதியாக செயல்பட வேண்டியவர், கும்பலக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக செயல்பட வேண்டியவர். லக்னாதிபதியான மகர கும்ப லக்னாதிபதியான சனிக்கு இவர் நண்பரும் ஆயிடுவார். அதனால் எதிரியை வசப்படுத்தி நன்மைகள் செய்யும் சூட்சுமங்கிற அடிப்படையில் சிம்மத்தில் சூரியன் புதன் இணைந்திருந்தால் மகரத்துக்கும், கும்ப மீ கன்னியில் சூரியன் புதன் இணைந்திருந்தால் கும்பத்துக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய அமைப்பாக மாறும். ஸோ ஒன்று நாலு எட்டுங்கிற இந்த மூன்று வீடுகள் இந்த லக்னங்களுக்கெல்லாம் சிறப்பை தரும் அமைப்பாக இருக்கும். இது ஒரு பக்கம். இது இல்லாமல் ஒரு கேந்திரத்திலோ அல்லது ஒரு திரிகோணத்திலோ சூரியன் புதன் இணைந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு இரண்டாம் நிலை புத ஆதித்ய யோகம் ஏற்படும். அதுவும் பட்டம், பதவி, அதிகாரம், அந்தஸ்தை பெற்றுத்தரும். மற்ற லக்னங்களுக்கும் அந்த மாதிரியான விதி அமைப்புகள் பொருந்தி வரும். இப்போ ஒரு உதாரணமாக ஒரு தனுசு லக்ன ஜாதகத்திற்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்திருப்பது தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தி புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி வாழ்வியல் வெற்றிகளை, சூட்சுமங்களை, யோகத்தை தரவே செய்யும். இதில் அவங்க மேசத்தில் இருந்தாலும் செய்யும், மிதுனத்தில் இருந்தாலும் செய்யும், சிம்மத்தில் இருந்தாலும் செய்யும், கன்னியில் இருந்தாலும் செய்யும். அப்போ தனுசு லக்னத்திற்கு இந்த புதாதித்ய யோகம் முதன்மை யோகமாக செயல்படும் அமைப்பு உள்ளது. ஏன்னா தனுசு லக்னத்திற்கு புதாதித்ய யோகம் ஏற்படும் போதே தர்ம கர்மாதிபதி யோகமாக அது கன்வெர்ட் ஆகும். அதை விட இன்னும் ஒரு படி மேலே யோகத்தை தரக்கூடியது அப்படிங்கிறது மாதிரி மாறிடும். ஒரு மீன லக்ன ஜாதகர்களுக்கு நான்காம் இடத்தில் இவங்க சேர்ந்திருக்கிறது ஒரு விதத்தில் யோகம் என்றாலும் கூட மேசத்தில் இவர்கள் இணைந்திருக்கும் நிலையிலும் கன்னியில் இவர்கள் இணைந்திருக்கும் நிலையிலும் கூட மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வரும். ரிஷப லக்னம் மேச லக்னத்துக்குள்ள இயற்கையிலே புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது, மிதுன லக்னத்துக்கு ஏற்படுகிறது. இந்த கடக லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு கூடையவராக புதன் வந்தாலும் தனாதிபதியாக சூரியன் வர்றதுனால மேசத்தில் இவர்களின் இணைவு இருக்கும்போது கடக லக்ன ஜாதகர்களுக்கு மேசத்தில் இவர்கள் இணைந்திருக்கும் நிலையில் இங்கே சூரியன் உச்சம் பெற்று புதனும் இருக்கும்போது தொழில்முறை ஆதாயம், அரசியலில் ஆதாயம், அரசு பணியினால் ஆதாயம், அரசாங்க கான்ட்ராக்ட் மூலமாக வெற்றி பெறுவதுங்கிற அமைப்பிலையும் நல்ல தகப்பன் அமைவது, தகப்பனாதி வர்க்கத்தினால யோகம் பெறுவதுங்கிற அடிப்படையில் அது செயல்பட்டுரும். சிம்மம் கன்னி லக்னங்களுக்கு இயற்கையாகவே அது வந்துடும். துலா லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் துலா லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு வீடுகளில் எங்கே சூரியன் புதன் இணைந்திருந்தாலும் அவர்கள் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய எந்த வீட்டில் இணைந்திருந்தாலும் அவர்களுக்கு நன்மை தான். ஏழாம் இடத்துல சூரியன் புதனும் இணைந்திருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துல இணைந்திருந்தாலும் சரி, பதினோராம் இடத்துல இணைந்திருந்தாலும் சரி, ஈவன் பன்னெண்டாம் இடத்துல இணைந்திருந்தாலும் சரி, துலா லக்ன ஜாதகர்கள் அந்த புத ஆதித்ய யோகத்தை நன்மையை பலன்களை அனுபவிப்பார்கள். விருச்சிக லக்னத்துக்கு ஆல்மோஸ்ட் எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்புன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பதினோராம் இடத்துல அவங்க இணைந்திருப்பதும் நல்ல சிறப்பு, பத்தாம் இடத்தில் இவர்கள் இணைந்திருப்பதும் சிறப்பையே தரும். ஆறாம் இடம் மட்டும்தான் கொஞ்சம் சுமாரான பலனாக இருக்கும். தனுசு லக்னத்துக்கும் ஆல்ரெடி சொல்லியாச்சு, மகர கும்ப லக்னத்துக்கு சொல்லியாச்சு, மீன லக்னத்திற்கும் இதே விதிகள் பொருந்தி வருங்கிறது. ஆக முதல் தரமான அமைப்பு ஒன்று நான்கு எட்டில் இணையும் போது ஏற்படும். இரண்டாம் நிலை அமைப்பு அவர்கள் கேந்திர திரிகோணத்தில் எங்கே இணைந்திருந்தாலும் உங்களுக்கு அந்த புத ஆதித்ய யோகம் செயல்படும். இந்த யோகம் பங்கமாகிறது எப்படி அப்படின்னா, பாவக்கோள்கள் தொடர்பு கொண்டால் யோக பங்கம் ஏற்பட்டுவிடும். இப்போ சூரியனோடு சனி சேர்றது, சூரியனோட ராகு சேர்றது, சூரியனோட கேது சேர்றது யோக பங்கம். சூரியன் செவ்வாய் இணையும் போதும் பாதிக்கு மேலே யோகம் பழுதுபடும். அதே நிலையில் சுக்கிரன் மற்றும் குரு போன்றவர்கள் இந்த யோகத்தில் பங்கு பெறும்போது இந்த யோகத்தின் தன்மை இன்னும் மிகுதியாகும், அதிகரிக்கும்.
இப்போ ஒரு உதாரணம், ஒரு தனுசு லக்ன ஜாதகம், ஐந்தாம் இடத்தில் சூரியன் உச்சம், கூட புதனும் இருக்கார், பத்து கூடையவர், தர்ம கர்மாதிபதி யோகமாக இருக்கிறது. துலாத்தில் அமர்ந்தபடி குரு பகவானின் பார்வை, கூடவே அங்கே சுக்கிரனும் இருக்கார். கட்டாயம் அரசாங்கத்தின் உயர் பதவி பெறுவதற்கான அமைப்பாக இது போயிடும். சூரியன் அதிக வலுவடைவார், மூன்று சுபர்களின் தொடர்புகளும் கிடைக்கும், தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் செயல்படும். ஸோ அந்த மாதிரி பாவக்கோள்கள் தொடர்பு கொள்ளும் போது ஒரு யோகம் பங்கம் பெறுவது என்பதும், சுபக்கோள்களின் தொடர்பு அதை மேலும் வலுப்படுத்தும் என்பதும் இயற்கையின் அமைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிற இந்த நுணுக்கங்களில் சுபக்கோள்கள் சுப வீடுகளில் அதிக வலுவடையும் போது அந்த வலிமையை முறிந்து போக வைக்கும் அமைப்பையும் தந்துடும். அதான் கேந்திராதிபத்திய தோஷம். வலுவான சுபர்கள் கேந்திரங்கள் அமர்றது ப்ளஸ் மேலும் மேலும் அது வலுவடைகிறது, அது இயற்கையிலே சுப வீடாக இருக்கிறது டேஞ்சர். அது யோகம் தர்றதுக்கு பதிலாக யோக பங்கமாக மாறும். அப்போ ஒரு யோகம் வேலை செய்வது, அது பங்கம் செய்வதுங்கிற ரெண்டு விதிகளையும் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். மொத்தத்தில் படிக்காத மேதைகளை உருவாக்கி பட்டம், பதவி, அந்தஸ்து, புகழ், கௌரவம் போன்றவற்றை தந்து அதன் மூலம் ஜாதகரை வாழ்வியலில் உயர்த்தி செல்லும் அமைப்பு இந்த புத ஆதித்ய யோகத்திற்கு உண்டு என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.